Welcome to SEBI IAS ACADEMY. இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, TNPSCபொதுத்தமிழ்ல வந்து அறநூல்கள்ல நாலடியார் அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாலடியார் யார் எழுதுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமண முனிவர்கள். சரியா? யார் எழுதுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா சமண முனிவர்கள். இது வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. சரியா? இது வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. இது வந்து சமண முனிவர்கள் எழுதியிருக்கிறனால கண்டிப்பா வந்து ஒருத்தங்களா எழுதியிருக்க முடியாது, நிறைய பேர் வந்து எழுதியிருப்பாங்க. அப்ப வந்து இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு தொகுப்பு நூல். 18 கீழ்கணக்கு நூல்கள்ல இருக்கிற ஒரே தொகுப்பு நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த நாலடியார் தான். அப்புறம் வந்து இது வந்து வெண்பா வகை நூல். சரியா? வெண்பா வகை நூல். இதுல வந்து 400 பாடல்கள் இருக்கிறது. நாலடியார்ல வந்து 400 பாடல்கள் இருக்கிறது. அப்புறம் வந்து இதுல வந்து அறம், பொருள், இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பகுப்புகள் இருக்குது. திருக்குறள்ல எப்படி வந்து அறம், பொருள், இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பிரிவுகள் இருக்குதோ அதே மாதிரி இங்கே வந்து அறம், பொருள், இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பகுப்புகள் இருக்குது. அப்புறம் வந்து அறத்துல எத்தனை இயல்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 இயல்கள், 13 அதிகாரங்கள் இருக்குது. 2 இயல்களும் 13 அதிகாரங்களும் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பொருள்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 7 இயல்களும் 24 அதிகாரங்களும் இருக்குது. இன்பத்துல வந்து 3 இயல்களும் அப்புறம் 3 அதிகாரங்களும் இருக்குது. மொத்தமா பாத்தீங்கன்னா ஒரு அதிகாரத்துக்கு திருக்குறளை மாதிரியே இதுலயே எத்தனை பாடல்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா 10 பாடல்கள். அப்போ மொத்தம் எத்தனை? 400 பாடல்கள். நெக்ஸ்ட் இதை தொகுத்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதுமனார். இதை தொகுத்தவர் யாரு? பதுமனார். கொஸ்டின்ஸ் வரலாம், நாலடியாரை தொகுத்தவர் யார் அப்படின்னு கேட்டா நம்ம என்ன எழுதணும்? பதுமனார். நெக்ஸ்ட் இவர் இதுக்கு உரை எழுதியவங்க யாரெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பதுமனாரும் அப்புறம் வந்து தருமர், இவங்க 2 பேரும் தான் நாலடியாருக்கு உரை எழுதியவங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதோட சிறப்பு பெயர்கள் என்னெல்லாம் பாத்தீங்கன்னா நாலடி 400, அப்புறம் வேளாண் வேதம், நாலடி, அப்புறம் திருக்குறளின் விளக்கம். சரியா? சிறப்பு பெயர்கள், நாலடியாரின் சிறப்பு பெயர்கள் என்னெல்லாம் பாத்தீங்கன்னா நாலடி 400, வேளாண் வேதம், நாலடி திருக்குறளின் விளக்கம். இவ்வளவுதான் வந்து நாலடியாரை பத்தியது. அப்புறம் வந்து அதுல இருக்கிற ஒரு பாட்டம் பார்க்கலாம். ஓகேவா? நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய் விளைக்கும் வாய்க்கால் அணைய தொடர்பு. எழுதுனது யாருன்னா சமண முனிவர். ஃபர்ஸ்ட் லைன் பாத்தீங்கன்னா நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும், அதாவது நாய்களுடைய கால் விரல்கள் எப்படி இருக்கும்? சின்னதாட்டு நெருக்கமா இருக்கும். அதே மாதிரிதான் நம்மகிட்டே வந்து என்னது, சிலவங்க வந்து ரொம்ப நட்பா நெருங்கி இருப்பாங்க. ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென. ஆனா அவங்க நமக்கு வந்து என்ன பண்ண மாட்டாங்க, ஒரு ஈக்கால் அளவுக்கு கூட நமக்கு உதவி செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு தேவைக்காக நம்மளை வச்சிருப்பாங்க. ஆனா நமக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது நமக்கு அவங்க வந்து ஒரு ஈக்கால் அளவுக்கு கூட என்ன பண்ண மாட்டாங்க, உதவி பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களோட நட்பு இருந்து நமக்கு என்ன பயன்? அப்புறம் சேய்த்தானும் சென்று கொழல் வேண்டும் செய் விளைக்கும் வாய்க்கால் அணையர் தொடர்பு. சேய்த்தானும் சென்று கொழல் வேண்டும் செய் விளைக்கும் வாய்க்கால் அணையர் தொடர்பு. இப்போ வாய்க்கால் என்ன பண்ணும்? தூரத்துல இருக்கிற ஆறுல இருக்கிற தண்ணீரை எல்லாம் என்ன பண்ணும்? வாய்க்கால் வழியா தான் வந்து வயலுக்கு வந்து அனுப்புவாங்க. அப்போ அது வந்து தூரத்துல இருந்து என்ன பண்ணுது, வயலுக்கு தண்ணியை கொண்டு வந்து பயிர்களை எல்லாம் என்ன பண்ணுது, விளைய செய்கிறது. அதே மாதிரி நமக்கு உதவி பண்றவங்களும் எப்படி இருப்பாங்க, தூரத்துல இருப்பாங்க. நம்ம அவங்கள தேடி கண்டுபிடிச்சு நம்ம அவங்கள்ட்ட என்ன பண்ணணும், நட்பு கொள்ள வேண்டும். அதுதான் இங்க இந்த நாலடியார் இந்த பாட்டுல வந்து சொல்லியிருக்கு. யார் இந்த பாட்டை எழுதுனதுன்னா நமக்கு தெரியும், நாலடியாரு இயற்றியவர் யார் தான், சமண முனிவர்கள். அப்போ இந்த சமண முனிவர் ஒருவர் தான் இந்த பாட்டை என்ன பண்ணியிருக்காரு, எழுதியிருக்காரு. அப்ப இதோட பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா என்னது, நாய்களுடைய விரல்கள் வந்து சிறியதா இருந்தாலும் அது எப்படி இருக்கும், நெருங்கி இருக்கும். அதே மாதிரிதான் நம்ம கூட வந்து என்னது கொஞ்சம் பேரு நெருங்கி இருப்பாங்க. ஆனா வந்து அவங்க நமக்கு எந்த உதவியுமே பண்ண மாட்டாங்க. நம்மளால ஏதாவது உதவி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கூட இருப்பாங்க. அப்படிப்பட்ட நட்பு இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. வாய்க்கால் வந்து என்னது, தூரத்துல இருக்கிற தண்ணீரையும் வந்து என்னது இங்க பயிர் கொண்டு வந்து பயிர்களை விளைய செய்வது. அதே மாதிரி இப்படிப்பட்ட உதவுங்க எப்படி எங்க இருப்பாங்க, தூரத்துல இருப்பாங்க. நம்ம அவங்கள தேடி என்னது நட்பு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நாலடியார்ல சொல்லியிருக்கோம். ஓகேவா? Thank you.